கடலினை தாவும் குரங்கும் வெண் கனலில் பிறந்ததோர் செவ்விதழ் பெண்ணும் வடமலை தாழ்ந்ததினாலே தெற்கில் வந்து சமன் செய் குட்டை முனியும் எல்லாம் கற்பனை என்று கண்டோம்னு ஒரே அடி அடிச்சு தள்ளிடுறாரு.
சின்ன
அதெல்லாம் பூரா வெறும் கற்பனை. அதை வந்து
ம். கேளுங்க, கேளுங்க. ம்.
அந்த அந்த கவிதை வந்து ஒரு புரட்சிகரமான கவிதை. அது அது அவருடைய வாழ்க்கையினுடைய பின்பகுதியில் எழுதப்பட்ட கவிதை, கடைசியாக கிடைச்ச கவிதை அது.
ஐயா போயிட்டோம்.
அப்படி இருக்கும்போது பாரதிதாசனே சொல்லியிருக்காரு, அவர் என்ன இன்றைக்கு இருந்திருந்தால் அவர் எனக்கு முந்தைய சுயமரியாதைக்காரராக ஆகியிருப்பார் அப்படின்னு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அதுதான் உண்மை. அதனால அது உயிர்ப்புள்ள ஒரு மனிதர் மாறிக்கொண்டிருக்கிற சமுதாயத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கருத்துக்களையும் மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. இத்தனைக்கும் நடுவே பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டம், வீட்டில் வறுமை, எல்லாத்துக்கும் நடுவே ஒரு சிந்தனையாளனாக இருக்கிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டம்.
ஆமாங்க.
நாம் வசதியாக இருக்கிற போது சிந்தனையே வரமாட்டேங்குது.
ஐயா, நீங்கள் சிறு வயசுல மலையாளம் படிச்சீங்க ஐயா. எங்கே வந்து பாரதியார் டச் பண்ணுறீங்க, தொடருங்க ஐயா? எந்த புள்ளி என்ன நீங்கள் பாரதியோட
இன்னொரு
பாரதியாரை எப்போ அறிமுகம் ஆகுது உங்களுக்கு?
உங்களுக்கு?
எப்போ பாரதியை தொடங்குகிறீர்கள்?
அப்படியா?
ஆமாங்க.
அது நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து எனக்கு பள்ளிக்கூட காலத்தில் வந்து இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஏன்னா நான் மலையாளத்தில் தான் படித்தேன். தமிழ் ஒரு பாடம் மட்டும்தான் இருந்தது. அங்கே தமிழ் பாடம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு தமிழாசிரியர்கள் இல்லை கேரளத்தில். அப்போது இந்த புலவர் படித்து வித்வான் படித்து தமிழாசிரியர் ஆகிற வாய்ப்பெல்லாம் அங்கே கிடையாது. அங்கே என்ன பண்ணினாங்கன்னா, நான் படிக்கிற போது கேரளாவே உருவாகலை, கொச்சின் ஸ்டேட்டு நான் படித்தது. கொச்சி ராஜாவினுடைய திருச்சூர், சித்தூர் வரைக்கும் கொச்சி ராஜாவினுடைய, பாலக்காடு தமிழ்நாட்டோட சேர்ந்தது.
சரிங்க.
அதனால ஒரு குறிப்பிட்ட பகுதி தான் கொச்சி ராஜாவுக்கு சொந்தமானது. அதை அந்த அந்த கொச்சி ராஜாவுக்கு சித்தூர், கொழிஞ்சாம்பாறை வரைக்கும் இருந்தது.
சரிங்க.
அப்போ தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கு அவங்க ஒரு 5 பள்ளிக்கூடம் தான் கொச்சின் ஸ்டேட்டில் மொத்தமாக 5 பள்ளிக்கூடத்தில் தான் தமிழ் இருந்தது. எர்ணாகுளம், சித்தூர், பாலக்காடு, தத்தமங்கலம், வேற ஏதோ ஒரு ஊர், 5 ஊரில் தான் தமிழ் பள்ளிக்கூடம் இருந்தது. பள்ளிக்கூடத்தில் தமிழ் படிக்கிற மாணவர்கள் அவங்களுக்காக தமிழாசிரியர்களை அவங்க இறக்குமதி செய்கிறதோ, தமிழ் பேசவும் எழுதவும் யாருக்கு தெரிந்தாலும் தமிழாசிரியர்.
அடேங்க.
அப்படிதான் எங்கள் வாத்தியாரெல்லாம் தமிழாசிரியர் இருந்தார்.
ம்.
அதாவது எங்கள் நான் சாமிப்ப பிள்ளைங்கிற ஒரு வீட்டில் இருந்து படித்தேன். சாமிப்ப பிள்ளைக்கு தமிழ் எழுத பேசத்தான் தெரியும், எனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு அந்த பிற்காலத்தில் சொல்லுவார். அப்போ அவருக்கு வந்து என்ன படிச்சிருக்கீங்க? என்ன தமிழ் எழுத பேச தெரியும். அதுக்கு இன்டர்வியூ வச்சு எங்களை தமிழாசிரியர்னு போட்டாங்க. அதனால் அவங்க என்ன தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க? மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் 10வதுக்கெல்லாம் என்ன புஸ்தகமோ அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்துருவாங்க, சொல்லித்தர மாட்டாங்க. லிப்கோ நோட்ஸ் வாங்கி கையில் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
எல்லாருக்கும் 20 பேர் படித்தாங்கன்னா 20 லிப்கோ நோட்ஸ் வாங்கி கொடுத்து இதில் இருக்கிற கேள்விகள், முக்கியமான கேள்விகள் அதில் கொடுத்துருக்க, அதை படிச்சுக்கப்பான்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதாங்க. ம்.
அதிலிருந்து தான் கேள்வியே வரும். இந்த 5 வாத்தியாருக்கு தான் கேள்வி செட் பண்ணுறவங்க, 5 பேர் தான் திருத்துறவங்க.
சரி.
இவர் சாதாரண வகுப்புகள்லாம் அப்படி 8வது ஸ்டேட் எக்ஸாமினேஷன், 10வது ஸ்டேட் வைட் எக்ஸாமினேஷன். அது மட்டும் இந்த 5 பேர் 5 வாத்தியார்கள் பேப்பர் செட் பண்ணி திருத்துறது, அது எல்லாரையும் பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதனால அது ஒரு தமிழ் படிப்பது என்பது அந்த ஊரில் ஒரு சிரமமான வேலையே கிடையாது. ஆகவே எனக்கு அது அந்த படிப்பினால் நான் என்னன்னா கல்கி, ஆனந்தவிகடன் இது படிச்சு தான் நான்
தமிழ் கற்றுக்கொண்டேன்.
தமிழ்வாணனுடைய கல்கண்டுக்கு சந்தா கட்டி வாங்கி படிச்சுட்டு இருந்தேன். அதனால நான் இங்கே வரும்போது எனக்கு தமிழ் பற்றி ஒன்றும் தெரியாது, இலக்கணமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இங்கே வந்து தான் நான் எல்லாமே கற்றுக்கொண்டேன். அப்போ திருச்சி ஜப்பார் முகமது காலேஜில் இன்டர்மீடியட், அதாவது +2 அந்த இன்டர்மீடியட் படிக்கிற காலத்தில் அப்போ பாரதி பிரசுராலயம்ங்கிற ஒரு புத்தக வெளியீட்டு நிறுவனம் உருவாக்கப்பட்டு அதில் வந்து பாரதியாருடைய தம்பியும் பார்ட்னராக இருந்தார்னு நினைக்கிறேன், விஸ்வநாதையர், அவரும் பார்ட்னராக இருந்தார்.
+2. சரி.
ஒரே மாதிரி பயன் பண்ண 3 புத்தகம் வந்தது. கவிதைகள், கட்டுரைகள், கதைகள், ஏறக்குறைய 3 ஒரே அளவு இருக்கும். அதை அந்த புத்தகத்தை வாங்கினேன். அந்த புத்தகத்தை வாங்கின அன்றைக்கு பாரதியாரில் ஏற்பட்ட ஈடுபாடு தான்.
ம்.
அதுக்கு பிறகு எல்லாரையும் பாரதியாரோட ஒப்பிட்டு தான் பார்க்குற மாதிரி. பாரதிதாசன் அப்போ இருக்கிறாரு, அதனால பாரதிதாசன் ரொம்ப பாப்புலராக இருந்த காலம் அப்போ.
ம்.
பாரதிதாசனுடைய ஒரு இதுக்கு புத்தக நிறுவனத்துக்கு போனோம்னா திடீர்னு பாரதிதாசன் புஸ்தகம் புதுசாக 6 மாதத்துக்கு ஒரு புஸ்தகம் வந்துகிட்டே இருக்கும், சின்ன சின்ன புத்தகங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கும். ம்.
அதனால அவர் ரொம்ப பாப்புலர் அவர். அப்புறம் அவரை பற்றிய கதைகள், அவரை பற்றிய இம்ப்ரெஷன்னு நிறைய வந்துட்டே இருந்த காலம். எனக்கு அவரிடத்தில் இருந்த ஈடுபாடும் முக்கியமானது என்றாலும் நான் ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். பாரதிதாசன் பாரதியாரை விட சிறந்த கவிஞரா, அப்போ இன்றைக்கு வரைக்கும் பாரதியாரை வெல்லக்கூடிய ஒரு கவிஞர் தோன்றவில்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அது ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு புரியும். அந்த இலங்கையில் பேர் பொன்னம்பலம், மு. பொன்னம்பலம்னு ஒரு எழுத்தாளர். நான் அவரை லண்டனில் பார்த்துருக்கேன். லண்டனுக்கு நான் போயிருந்தபோது அவர் அங்கே அவங்க எல்லாம் ஒரு அகதிகள் மாதிரி அங்கே திக்கு தெரியாமல் சுற்றிட்டு இருந்த காலம். அப்போ எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாரு பொன்னம்பலம். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பா அல்லது அதில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்டுரையா தெரியல. அது என்னன்னா யதார்த்தமும் ஆத்மார்த்தமும்னு ஒரு கட்டுரை. புத்தகத்தின் தலைப்பு அதுதானே என்னமோ தெரியல. யதார்த்தமாக எழுதுகிற கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆத்மார்த்தமாக எழுதக்கூடியவன் தான் அரியவனாக இருக்கிறான். பாரதியாருக்கும் மற்ற பாரதிதாசனுக்கு என்ன வித்தியாசம்னா, அது யதார்த்த கவிதை, இது ஆத்மார்த்த கவிதைன்னு வித்தியாசப்படுத்துவார்.
ஆத்மார்த்த கவிதை.
அதுதான் உண்மை. பாரதியார் வந்து எதை எழுதினாலும் அதில் அவருடைய ஆத்மாவும் கரைந்து கலந்து போயிருக்கும். ஒரு சப்ஜெக்ட் எழுதுற நோக்கமல்ல அவருக்கு. நம்ம காம்போசிஷன் நோட்டில் ஒரு கட்டுரை எழுதுகிற மாதிரி அல்ல அவர் கவிதை எழுதுனது. அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட பொருளோடு தன்னை கரைத்து கொண்டவர். அதனால தான் வந்து அவருடைய மரபு கவிதை கூட ஒரு ஒரு விமானத்தின் வேகத்தில் போகும். பாரதிதாசன் கவி இதுக்கு உதாரணம் எப்பவுமே நான் சொல்றது, காலை இளம் பரிதியிலே அவளை கண்டேன். அது ஒரு சென்டென்ஸ். அதை கவிதையாக நாம மாத்திக்கலாமே தவிர, காலை இளம் பரிதியிலே அவளை கண்டேன், கடற்பரப்பின் ஒளிப்புணலில் கண்டேன், அந்த சோலையிலே மலர்களிலே தளிர்கள் தம்மில் தொட்ட இடம் எல்லாம், அங்கதான் கொஞ்சம் கவிதை வருது, தொட்ட இடமெல்லாம் அவளே தட்டுப்பட்டாள். ஆனா ஒவ்வொரு வாக்கியமும் முறிந்து முறிந்து வருது. இது என்சீர் விருத்தம். என்சீர் விருத்தத்தில் முதல் முதல் இப்படி முறிந்து முறிந்து வரும்படியாக பண்ணவர் பாரதிதாசன். அதாவது புது கவிதையை நோக்கி கவிதை பயணம் போவதற்கு அவருடைய மரபு கவிதை, அவர் புது கவிதைக்காரர் அல்ல, ஆனால் அவருடைய கவிதை புது கவிதையை நோக்கி பயணம் செய்கிற மாதிரி வாக்கிய அமைதியோடு அமைந்திருந்தது.
பாரதிதாசன்.
ஆனால் பாரதியாருடைய விருத்தங்களை பார்த்தீங்கன்னா, ராஜமகாராஜேந்திரன் ராஜகுலசேகரன் ஸ்ரீ ராஜராஜன் தேசமெல்லாம் புகழ் விளங்கும் இளசை வெங்கடேஸ்வரிட்ட சிங்கன் காண்க. மெயில் வேகத்தில் ஓடிட்டு இருக்கு. தேசமெல்லாம் புகழ் விளங்கும் இளசை வெங்கடேஸ்வரிட்ட சிங்கன் காண்க. வாசமலர் துளாய்த்தாரான் கண்ணனடி மறவாத மனத்தால் சக்தி தாசனென புகழ் வளரும் சுப்பிரமணிய பாரதி தான் சமைத்த தூக்கு.
அப்ப அந்த விருத்தம் நிற்காம ஓடும் பாரதியார்கிட்ட. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனத்தின் வேகமும் சொற்களின் வேகமும் போட்டி போட்டுட்டு அவர்கிட்ட வருது. அதனால நிற்காம ஓடுது. நாம வந்து புது கவிதை எழுதினாலும் சரி, எதுவும் நிறுத்தி நிறுத்தி அப்புறம் அடுத்தது என்ன சொல்லணும் அப்படின்னு யோசனை பண்ணுவோம். அது ஏற்கனவே அவருக்குள்ளே இருக்கிறதுனால அது ஒரு வெள்ளம் போல் புறப்பட்டு வர்றதை பார்க்கலாம். அதனால அவருக்கு நிகராக அந்த மாதிரியான ஒரு ஓட்டத்தை பார்க்கறது கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த அந்த பக்கத்தில் வந்து சாத்தூசு யோகியார் அவங்கெல்லாம் வந்து சில அம்சங்களில் பாரதியை பிரதிபலித்தார்கள். எல்லா அம்சங்களிலும்னு சொல்ல முடியாது, சில அம்சங்களில் பாரதி, அவங்கெல்லாம் பாரதி சிஷ்யர்கள்.
சரிங்க.
பாரதிதாசனுடைய புகழ் பரப்புகிறவர்களாக இருந்தவர்கள் அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பாரதிதாசனுக்கு தனி சீடர்கள் 50 பேர் 60 பேர் பாரதிதாசன் பரம்பரைன்னு அந்த காலத்தில் பொன்னிங்கிற பத்திரிகை வந்துட்டு இருந்தது. அதாவது பிராமணர் அல்லாதார்களில் எல்லா பத்திரிகையும் பிராமணர்களுடையது. அதில் பிராமணர் அல்லாதார்களுடைய பத்திரிகையாக முருகு சுப்பிரமணியம்ங்கிற ஒரு ஆசிரியராக இருந்து பொன்னிங்கிறத நடத்தினார். அதில் நிறைய பேர் நான் பிராமின்ஸ், இது விகடன்ல எல்லாம் எழுத முடியாதவங்க, கல்கியில் எழுத முடியாதவங்க எல்லாம் பொன்னியில் எழுதினாங்க.
ஓகே.
அப்படித்தான் டி.கே. சீனிவாசன்கிற ஒரு நல்ல திமுக எழுத்தாளர்கள், ஒரு நல்ல எழுத்தாளர் டி.கே. சீனிவாசன், அவரெல்லாம் அதில் உருவானவர் தான், பொன்னியில் உருவாகி வந்தவர். அப்போ பாரதிதாசன் பரம்பரைன்னு ஒவ்வொரு இதழ்லையும் ஒவ்வொருத்தர் கவிதை போட்டுட்டு இருந்தாங்க, 50 பேர் 60 பேர். அப்போ என்ன பேசுவாங்கன்னா, பாரதிதாசனுக்கு எத்தனை சீடர்கள், அவர் பரம்பரை பெரியதுன்னு. பாரதியாருக்கு அவ்வளோ பெரிய பரம்பரை வரல அப்படின்னு. பாரதியாருடைய பரம்பரை தான் யோகியார், பாரதியாருடைய பரம்பரை தான் தமிழ் ஒளி, பாரதியாருடைய பரம்பரை தான் பெரியசாமி தூரன். இவர்களுக்கு சமமாக பாரதிதாசன் பரம்பரையில் ஆள் இருக்குதானா? கிடையாது.
நீங்க பாரதிதாசன்,
பாரதியார் பரம்பரையில் பாரதிதாசனை விட சிறந்த கவிஞர்கள் உண்டா?
நீங்க அதை ஏற்கனவே சொல்லி பாரதிதாசன் ஒருத்தரே போதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஒருத்தர் போதுமே. அதனால இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அரசியல் பேச்சு, அவருடைய இலக்கிய தரத்தை பற்றிய ஒரு கௌரவமான பேச்சுன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி பாரதியார் வந்து கணந்தோறும் வியப்புக்கள் புதிய தோன்றும், அது அப்படித்தான் அவரை பற்றி சொல்லலாம். பாரதிதாசனே நிறைய இடங்கள்ல பாரதியார் இல்லாவிட்டால் நான் பஜனை மடங்களில் நாமம் போட்டுக்கொண்டு கதா காலட்சேபம் செய்து கொண்டிருப்பேன்னு சொல்லியிருக்கார். அதுதான் உண்மை. பாரதியார் பாண்டிச்சேரியில் இருந்ததுனால பாரதிதாசன்கிற கவிஞர் கிடைத்தார்.
பாரதிதாசன்.
இல்லைன்னா மயிலம் சுப்பிரமணியர் தூது சுப்பிரமணியர் துதியமுது எழுதினாரு, அந்த பாரதிதாசன் மட்டும்தான் கிடச்சிருப்பார்.
பாரதிதாசன் தான் இருந்திருப்பாரு.
வேணும்னா பெரியார்னால ஒரு பின்னால் கருத்து மாறுபாடு ஏற்பட்டிருக்கலாமே தவிர கவிதை தரமுள்ளதாக வந்திருக்காது. கவிதை தரமுள்ளதாக வந்ததுக்கு காரணம் இவர் பக்கத்திலேயே எழுதிட்டு இருக்கிறது, அவர் உட்காந்து எழுதுறதையெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாரு. அதனால அந்த இளைஞருக்கு புதுசாக எழுதணுங்கிற எண்ணம் தோன்றுது. அதே மாதிரி பாரதிதாசனிடத்தில் பாரதியாருடைய குடும்பமும் ரொம்ப பிரியமாக இருந்திருக்காங்க. அதனால பாரதிதாசன் பாரதியார் இறந்ததுக்கு பிறகு அவருடைய மனைவி ரொம்ப நாள் உயிரோடு இருந்தாங்க, செல்லம்மாள். அவங்க பெரிய ஆதரவு இல்லை, ஆனால் அவருடைய மருமக பிள்ளைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. பொண்ணுகள்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆகிருந்து. அப்போ அந்த அம்மா வந்து ஒரு ஊருக்கு போனால் அங்கே வேண்டியவர்கள் குடும்பத்தில் அங்கேயே தங்கிடும். அது மாதிரி திருச்சிக்கு வந்தால் திருலோக சீதாராம்ங்கிற கவிஞர் இருந்தார்.
ஆமாம்,
அவர் பாரதி பாடல்களை அவர் மாதிரி பாட முடியாது, அப்படி பாடுவார்.
நல்லா ரவி சுப்பிரமணியம் அவர்களுடைய ஆவணப்படத்தில் அதை நல்லா காட்சிப்படுத்தியிருந்தாங்க.
அவர் அந்த காலத்தில் ரெக்கார்டிங் வசதியெல்லாம் இல்லாததுனால பதிவாகலை. நான் கேட்டிருக்கேன் திருலோக சீதாராம் பாரதியார் பாட்டு பாடி நான் கேட்டிருக்கேன். அப்போ வந்து சக்தி அப்படிங்கிற பத்திரிகையினுடைய ஆசிரியர், சக்தி பதிப்பகம் வச்சு நடக்கிற சக்தி கோவிந்தன், பத்திரிகை துறையில் பெரிய புரட்சிகளை எல்லாம் பண்ண ஒரு சக்தி கோவிந்தன். அந்த சக்தி கோவிந்தன் என்ன பண்ணார், காமராஜ் முதலமைச்சராக இருக்கும்போது 1 ரூபாய்க்கு பாரதியார் கவிதைகளை போட்டார். 1 ரூபாய்க்கு போட்டு அத்தனை ஆயிரம் புத்தகம் விற்பனையாச்சு. அந்த புத்தகத்தை காமராஜ் வெளியிட்டார். அப்போ நான் சென்னையில் IAS தேர்வு எழுதுறதுக்காக போய் அங்கே பொழுதுபோக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் காமராஜ் வந்து அந்த அதில் ஒரே ஸ்பீக்கர் தான், திருலோக சீதாராம் மட்டும்தான் பேச்சாளர்.
சரிங்க.
அவர் வந்து பாரதியாரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது, பாடவல்லவா வேணும்னு அவர் பாட்டு பாடினார். அப்படி கேட்டார். அந்த கூட்டத்துக்கு பாரதியாருடைய பொண்ணுங்க 2 பேரும் வந்திருந்தாங்க. அதாவது தங்கம்மாள் பாரதியும் சகுந்தலா பாரதியும் 2 பேரும் வந்திருந்தாங்க.
சகுந்தலா
நான் அவர் புத்தகத்தையும் வாங்கி அவங்க கையெழுத்தெல்லாம் வாங்கியிருந்தேன், காமராஜ் கையெழுத்து. அந்த புத்தகம் காணாமல் போயிடுச்சு. அது மாதிரி பாரதியாருடைய வீச்சு என்பது ஷெல்லி, கீட்ஸ், பைரன் அந்த வேகத்தில் வந்தது. அவர்களுடைய பாடல்கள் கூட சிலதை தழுவி இவர் எழுதியிருக்கிறாரு. குயில் பாட்டெல்லாம் கூட அந்த நைட்டிங்கேல், ஸ்கைலார்க் அப்படின்னெல்லாம் அவங்க எழுதின பாடல்களினுடைய அந்த தூண்டுதல், இது விஷயம் வேறையாக இருந்தால் கூட அதை எழுதணுங்கிற தூண்டுதல் அதிலிருந்து வந்தது. அப்புறம் அவர் அந்த காலத்து 7வது 8வதுலேயே இங்கிலீஷ் நல்லா பாரதியார், அதனால இங்கிலீஷில் வெகு சரளமாக எழுதக்கூடிய பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றவராக இருந்தார். அதனால் ஆங்கில கவிதைகளையெல்லாம் நேருக்கு நேர் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருந்தது அவருக்கு. அப்போ ஷெல்லிதாசன்னு பேர் வச்சுக்கிட்டாரு. ஷெல்லியன் கில்டுன்னு ஒரு சங்கத்தை நடத்தினார். இங்கே எட்டயபுரம் இப்போ போய் பார்த்தீங்கன்னாலே ஒரு சின்ன கிராமம், அங்கே ஷெல்லியன் கில்டுன்னு ஒரு சங்கம், ஒருத்தருக்கு ஒன்றும் தெரியாத ஊரில் அதெல்லாம் வச்சு நடத்திட்டு இருந்தார். அது மாதிரி ஒரு ஆச்சரியமான அதெல்லாம் வந்து ஒரு அதிமானுடர்கள், ஜீனியஸுகள், அதை எப்பொழுதாவது தோன்றக்கூடியவர்கள் தான் அவங்க.
மகாகவி.
அதை இவர் சொல்லுவார், சோமுன்னு ஒரு கவிஞர் இருந்தார், இளவேனில் சோமுன்னு சொல்லுவாங்க. அவர் இளவேனில்னு ஒரு தொகுப்பு விடுவார், அருமையான தொகுப்பு அது. அவர் கல்கிக்கு ஆசிரியராக இருந்து சரித்திர கதையெல்லாம் நிறைய எழுதியிருக்கிறார். ஆனால் பாரதியார் காலத்துக்கு பிறகு கொஞ்சம் வித்தியாசமான கவிதைகளை எழுதினவர் சோமு.
ம்.
அந்த இளவேனில் சோமுனுடைய புஸ்தகத்துக்கு கவிமணி ஒரு முன்னுரை எழுதியிருக்கார். தேசிக விநாயகம் பிள்ளை ஒரு பாராட்டு எழுதியிருக்கார்.
சரிங்க.
அதில் ஒரு ஆங்கில வாசகத்தை மேற்கோள் காட்டியிருப்பார். அது என்னன்னா, genius finds in everyday words the music of the woodland birds. அந்த மேதமை என்பது சாதாரண சொற்களில் இருந்து பறவைகளின் சங்கீதத்தையே கொண்டு வந்து விடும்னு சொல்லுவார். அதே அந்த சோமு கவிதை பற்றி சொல்லும்போது அதுதான் பாரதியார் ஜீனியஸ். ஜீனியஸ் வந்து விட்டு விடுதலை ஆகி நிற்பாய் அந்த சிட்டுக்குருவியைப் போல. சிட்டுக்குருவி பாரதிதாசன் வானம்பாடின்னு ஒரு அழகான கவிதை பாடியிருக்கிறாரு. ஆனால் அதை பாடணும்னு நினைச்சு பாடுவார். இவர் சிட்டுக்குருவி பார்த்த உடனே பாடிடுவார். அதுதான் அவருக்கு. அவர் வந்து லாசாரா சொல்லுவார். லாசாரா என்ன சொல்லுவாருன்னா, சொல்லுக்கும் பொருளுக்கும் வித்தியாசமே பார்க்க முடியாதபடி அது ரெண்டும் பொருந்தி போயிடணும்னு சொல்லுவார். அதுக்கு அவர் என்ன உதாரணம் சொல்லுவாருன்னா, நெருப்பு அப்படின்னு சொன்னா வாய் வந்து போயிடணும் பாரு.
லாசரா. அப்ப சொல்லுக்கும் பொருளுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கவே கூடாதுன்னு அதுதான் பாரதியார்.
ம்.
அதனால அவர் சிட்டுக்குருவின்னா அது சும்மா சிட்டுக்குருவி பறந்ததுன்னா அப்பவே பாட்டு வந்துடும் அவருக்கு. வெட்டு விடுதலை ஆகி நிற்பாய் இந்த சிட்டுக்குருவியைப் போலே, எட்டு திசையிலும் பறந்து திரிகுவை. அந்த குருவி என்ன செய்தான், விண்ணொளி என்னும் மதுவின் சுவை உண்டு.
ம்.
வானத்தில் இருக்கக்கூடிய வெளிச்சம் என்கிற மதுவை அருந்தி அதை உற்சாகமாக பறக்கணும். இந்த மாதிரி கவித்துவம் என்பது வெகு இயல்பாக அவர்கிட்ட இருந்திருக்கு. அது ஒரு முரட்டுத்தனமாக அதை வரவழைக்காம அது இயல்பாக அவர்கிட்ட இருந்திருக்குது. ஊற்று பொங்கி வருவது மாதிரி. உவமைகளும் அப்படித்தான். பாரதியாருடைய உவமைகள்ங்கிறதே ஒரு பெரிய ஸ்டடி பண்ணலாம். அந்த மாதிரி நெருப்பு சுவை குரல் என்பது குயிலினுடைய குரல் வந்து என்னமோ பண்ணுது நம்மளை.
ம்.
அதனால அவருக்கு என்ன சொல்றாரு, நெருப்பு சுவை என்னை சுட்டு பொசுக்குதுடா அந்த குரல், நெருப்பு சுவை குரல். இது மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தமிழ்ல முதல் முறையாக கவிதையில் இடம்பெற்றது. கம்பனுக்கு பிறகு, கம்பன் அதே மாதிரி எல்லாம் சிலதெல்லாம் கையாண்டிருக்கான். கம்பனுக்கு பிறகு சொற்களை வந்து ஒரு கவித்துவத்தோடு கையாண்டவர் பாரதியார் தான். அதனால பாரதியாரை பற்றி எத்தனை வேணுமானாலும் பேசிட்டு இருக்கலாம்.
அப்படிதான் அன்னைக்கு ஒரு 40 நிமிடம், அன்னைக்கு இந்த 40 நிமிடம் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப மெய் மறந்து கேட்டோம்.
40 நிமிடம்னு எனக்கு தெரியல, நான் பாட்டுக்கு ஏதோ தோணுனது சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமாங்க. இப்ப இந்த புகைப்படங்கள் எப்ப வந்து எடுத்துக்கிட்டோங்க ஐயா?
அப்போ தற்செயலாக நான் சொன்ன ஒரு விஷயத்தை தான் ஒரு கட்டுரையாக பண்ணலாம்னு இப்போ பின்னால் தோணுச்சு. அதாவது நொந்த புண்ணை குத்துவதால் பயனொன்றில்லை, நோவாலே மடிந்திட்டான் புத்தன் கண்டீர், அந்தணனாம் சங்கராச்சாரியன் மாண்டான், அதற்கடுத்த ராமானுஜனும் போனான்,
ஆ, ஆமாங்க. ஆற்றில்
சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான்.
இயேசு செத்தார்.
இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான், தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான், பலர் புகழும் ராமனுமே ஆற்றில் வீழ்ந்தான்.
கண்ணன் மாண்டான். ஆற்றில் வீழ்ந்தான்.
இந்த தெய்வங்களை பற்றியெல்லாம் முந்தி சிறப்பாக பாடியிருக்காரு. ஆனால் இங்கே என்ன சொல்றாருன்னா, அவன் இவன் அவன் செத்து தொலைஞ்சான், பலர் புகழும் ராமனுமே ஆற்றில் வீழ்ந்தான், பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர் அப்படின்னு சொல்லி போட்டு, பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டீர், மலிவு கண்டீர் இவ்வுண்மை.
சாகாதிருப்பேன் கண்டீர்.
பொய்கூரேன் யான் மடிந்தாலும் பொய்கூரேன் மானுடர்க்கு அப்படின்னு அந்த கவிதையை சொல்ல ஆரம்பித்த போது டக்குன்னு எனக்கு வள்ளலார் ஞாபகம் வந்தது. வள்ளலார் வந்து அந்த நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெடும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் அம்மின். அது கவிதையினுடைய ஒரு பகுதி. அப்புறம் சொல்றார், மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டேன், புனைந்துரையேன் பொய்மொழியேன் சத்தி. அது அப்படியே இந்த பாட்டில் இருக்கு. வள்ளலார் பாண்டிச்சேரிக்கு பக்கம் வடலூர், அதனால வள்ளலாருடைய இன்ஃப்ளூயன்ஸ் பாரதியார்கிட்ட அதிகம். அப்படியே இருக்கு பாருங்க. அந்த மரணமில்லா பெருவாழ்வில் நான் பார் மீது நான் சாகாதிருப்பேன் கண்டேன். அவர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்துள்ளார். புனைந்துரை ஏன் பொய்மொழி ஏன் சத்தியம் சொல்கின்றேன்னு 3 தடவை சொல்றாரு. அவரு மலிவு கண்டீர் இவ்வுண்மை பொய்கூரேன் யான் மடிந்தாலும் பொய்கூரேன் மானுடர்க்கேன்னு. இந்த ரெண்டு இந்த பாட்டு அந்த பாட்டு அவ்வளவு ஒற்றுமை உடையதா இருக்கு. அதனால அந்த தாக்கம்னா அவருக்கு 2 தாக்கம் தான், ஷெல்லி கீட்ஸு அப்புறம் வள்ளலார். அது ரெண்டும் சேர்ந்து உருவானது தான் பாரதியார்.
பாரதியார்.